Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு குட்டி அறுவடை ஒன்று பண்ணலான்னு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு கத்தரியில் ஆரம்பிக்கலாமா? எவ்வளவு வெள்ளைப்பூச்சி மாவு பூச்சி இருக்காங்க. நம்ம வீட்டில் முள்ளு கத்திரியில் ஒரு ரெண்டு மூணு இல்லை மூணு, ஒன்று டபுள் கலராக இருக்குது, ஒன்று பச்சையாக இருக்குது, ஒன்று வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு கருப்பு கலராக இருக்கு. பெயர் தெரிஞ்சவங்க பச்சையாக இருக்கிறதுக்கு என்ன பேர், அப்புறம் இந்த கருப்பாக இருக்கிறதுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இதெல்லாம் முள்ளு கத்திரி, கத்திரி. இன்னும் அடுத்து வெள்ளை கத்திரி இருக்கு, வாங்க பார்க்கலாம். வெண்டைக்காய் ரெண்டு இருக்கு. வெண்டைக்காய் கொஞ்சம் வீட்டில் நிறைய பறிச்சு வச்சு இருக்கு. பேசாம நாளைக்கு பச்சடி வச்சிட வேண்டியதான். இல்லையோ எங்கேயோ ஒரு பச்சை கலர் அன்பா இருக்கும். அப்படியே இதையும் பறிச்சிடலாம், பழுத்துருச்சு. இதை விதைய எடுத்து போட்டுட்டு இதை வந்து சாம்பார்லையாவது ஏதாவது ஒரு குழம்புல போட்டுடலாம், புளி குழம்புலையாவது போட்டுடலாம். இந்த ஒரு கத்தரி.
நல்ல மாவு பூச்சி. ஒரு தடவையும் இப்படி மாவு பூச்சி வராது. இந்த தடவை தான் நம்ம வீட்டில் மாவு பூச்சி வந்திருக்கு. கவனிப்பு பத்தலை அப்படின்னு அர்த்தம். ஆனால் முடியல, கவனிக்கிறதுக்கு மனசு இன்னும் செட் ஆகல, ஏன்னு தெரில. சரி, அடுத்து நம்ம வந்து இது பறிக்கலாம். கொஞ்சம் சீன அவரைக்காய் வேற முக்கியம். சீன அவரைக்காய் எனக்கு வந்து அவியல், அதுக்கப்புறம் அது பேர் என்ன, சாம்பார், இடி சாம்பார், இதில் தான் போட்டால் பிடிக்குது. இது பொரியல் வச்சேன் அன்னைக்கு. ஆனாலும் தேனா தண்ணியாக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள காய் வந்து தண்ணியாக இருக்கும். ஆனாலும் என்னமோ இந்த சீன அவரைக்காய் வந்து எனக்கு பொரியல் வச்சா அவ்வளவா மனசுக்கு நல்லா இருக்க மாட்டேக்கு. ஒரு சில இது நம்ம ஒவ்வொரு மாதிரி சாப்பிட்டு பழகிடுவோம்ல, அப்புறம் அந்த பழக்கம் தான் நமக்கு வந்து சாம்பார்லையும் அவியல்லையும் அள்ளி போட்டுருவேன், நல்லா இருக்கும். எல்லா காயோட சேர்ந்து போடும்போது இது சுவை கூடுதலாக இருக்கும். வாங்கடி செல்லம். கொஞ்சம் பிஞ்சாதான் இருக்கு, இதை அப்புறம் பறிச்சுக்கலாம், இது போதும் இந்த இதில். ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சாதான் இருக்கு. ஓகே, அடுத்து கோவக்காய் பறிக்க போவோம் வாங்க. இதான் ஒரு பழம் இருக்கு. நேற்று கூட நம்ம வீட்டில் கோவக்காய் போட்டு எள்ளு வேர்க்கடலை எல்லாம் போட்டு ஒரு சட்னி வைப்பேன் இட்லிக்கு. அட்டகாசமாக இருக்கும், செம்ம டேஸ்டாக இருக்கும். நான் பறிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இன்றைய அறுவடை தோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். எவ்வளோ வெள்ளரிக்காய் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நிறையா வெள்ளரிக்காய் இத்தனோண்டு பிஞ்சு பிஞ்சாவே பறிச்சு சாப்பிட்றது. வேற இதுவும் சாம்பார், சாம்பார்லயே போட்டுறது. பொடி பிஞ்சா பறிச்சு பறிச்சு சாம்பார்ல போட்டுருவேன், நல்லாயிருக்கும். ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன்.
பாருங்க மிளகாய், இது ஒரு வெரைட்டி மிளகாய், காராமணி, வெண்டைக்காய், கத்தரியில் ஒரு 3 வகை, சீனரிக்காய், அப்புறம் கோவக்காய். இவ்வளோதான் இன்றைய அறுவடை. அப்படியே நம்ம வந்து டீ போட்டுடலாம். ஒரு 11 o'clock. என்னடா 11 o'clock எப்படி டீ போடுவான்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, ஸ்கூலுக்கு போகல, நமக்கு வந்து கொஞ்சம் முடியல, அதனால ஸ்கூலுக்கு லீவு தான் போட்டிருக்கேன். அதனால தான் இப்போ உட்காந்து அறுவடையே பண்ண முடிஞ்சிச்சு. வாடி போன ஒத்தை பூ, ஓகே இருக்கட்டும். நிறைய விதைகள் இருக்காங்க. ஓகே, ஒரே ஒரு பூ. விதைகளை வந்து ஈவினிங் வெயில் தார வந்து பறிக்கலாம். டீ போடுறதுக்கு பூக்கள் பறிச்சாச்சு. என்னங்கடா ஒரு பூ தான் பூத்துருக்கீங்களா? நேற்றுலாம் அத்தனை பூத்துருந்தீங்க. ஓகே, ப்ரூன் பண்ணியிருக்கல, அதனால கம்மியாக போக்குறாங்க. No problem. Okay friends, இவ்வளோதான் இன்றைய அறுவடை. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து அவங்களோட ஆதரவை கொடுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Jaya's Garden பற்றி சொல்லுங்கள். Jaya's Garden மூலமாக நிறைய உறவுகள் வந்து மாடி தோட்டம் வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு பைசா செலவு இல்லாமல் விதைகளை காசு போட்டே வாங்காமல் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் கூட நம்மளோட கம்யூனிட்டி போஸ்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். அவங்க போட்ட மெசேஜை அத்தனை உறவுகள் வந்து இருக்காங்க. நம்ம கிட்ட விதை வாங்கி ஒரு பைசா செலவில்லாம மாடித்தோட்டம் வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மாடித்தோட்டம் வைக்கணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒரு செல்ஃப் கவர் அனுப்பிட்டு எங்கிட்ட இருக்கிற விதைகளை வாங்கி நீங்க வந்து தோட்டம் ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்முடைய குரூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய குரூப்ல சேர்ந்துக்கோங்க. எங்கிட்ட மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் குரூப்ல சேர்த்து விடுவேன். அது மூலமா எல்லா உறவுகள்கிட்டையும் வாங்கி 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 இதை விட பெரிய தோட்டமாக வச்சுக்கலாம். என்னால் வந்து மெயின்டைன் பண்ண முடியாதனால நான் இந்த அளவோட நிப்பாட்டிட்டேன். ஸோ உங்களுக்கு மெயின்டைன் பண்ண முடியும், வீட்டில் இருக்கீங்க இல்லை ஆள் போட்டு பண்ணுறீங்கன்னா தாராளமாக எவ்வளோ வேணும்னாலும் வைங்கங்க. ஓகேங்களா? எல்லாரும் மாடித்தோட்டம் வைக்கணும், எல்லாரும் சூப்பராக நஞ்சலா காய்கறிகளை சாப்பிடணுங்கிறது மட்டும்தாங்க ஜெயாஸ் கார்டனோட மோட்டாவே. மகிழ்வி மகிழ், உங்களோட மகிழ்ச்சியில் என்னோட மகிழ்ச்சி இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் மாடித்தோட்டம் வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தேவைப்படுறதை நான் எடுத்துக்கிறேங்க. ஏன்னா ஒர்க் பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் போடுறது, ரொம்ப டைம் போடுறது அப்படிங்கிறது எனக்கு சாத்தியப்படலை. ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மாடித்தோட்டம் வச்சுருக்கேன். என்னுடைய குடும்ப தேவைகள் இதன் மூலமாக பூர்த்தி ஆகுதுங்க. உங்களுக்கும் இது போல் வைக்கணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். ஹாப்பி கார்டனிங் மா. Take care, bye, see.